இன்று முதல் டிஜிட்டல் முறையில் மது விற்பனை செய்யப்படும்னு அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் பல துறைகள் டிஜிட்டல் மயமாக்கப்பட்டு வருது. அந்த வகையில tasmac துறை டிஜிட்டல் மயமாக்கப்பட்டிருக்கு. முதல் கட்டமா காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் உள்ள இருநூற்றி இருபது tasmac கடைகள்ல இன்று முதல் டிஜிட்டல் முறையில மதுபானங்களுக்கு ரசீது வழங்கப்படும். அதே மாதிரி கியூஆர் கோட் மூலமா பணம் செலுத்தக்கூடிய முறையும் நடைமுறைக்கு வருது. மது பாட்டில்களுக்கு நிர்ணயிக்கப்பட்ட விலையை விட கூடுதலா பத்துல இருந்து நாற்பது ரூபாய் வரைக்கும் வசூலிக்கப்படுவதா எழுந்த புகார்களை தொடர்ந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அமைச்சர் செந்தில் பாலாஜி மின்சார மற்றும் மதுவிலக்குத்துறை அமைச்சரான கடந்த சில வாரங்களில் tasmac துறையில முக்கியமான நடவடிக்கைகளை எடுத்து வர்றாரு. பல நாட்களாக TASMACகில் இருந்து வந்த பிரச்சனை ஒன்றை தீர்க்கக்கூடிய வகையில முக்கியமான அறிவிப்பு ஒன்றையும் அவர் வெளியிட்டிருக்காரு. அதன்படி tasmac கடைகள்ல மது பாட்டில்களுக்கு பில் வழங்கக்கூடிய நடைமுறை சோதனை அடிப்படையில முதல் கட்டமா ராணிப்பேட்டையில் உள்ள ஏழு கடைகளில் ஏற்கனவே தொடங்கப்பட்டுடுச்சு. tasmac கடைகளின் செயல்பாடுகளை கணினிமயமாக்கக்கூடிய நடவடிக்கையின் ஒரு பகுதியா இந்த பில்லிங் முறை செயல்படுத்தப்பட்டிருக்கு. tasmac கடைகளில் உள்ள விற்பனையாளர்கள் கையடக்க ஸ்கேனர் மூலம் ஒவ்வொரு பாட்டிலிலும் உள்ள கலால் வரியுடன் கூடிய லேபிள்களை ஸ்கேன் செய்து பில் ரசீதுகளை வாடிக்கையாளர்களிடம் வழங்குறாங்க. மது பாட்டில்களை ஸ்கேன் செய்தால் அந்த பாட்டில் எங்கே வாங்கப்பட்டது, எந்த தேதியில் வாங்கப்பட்டது, இது எந்த பேட்சை சேர்ந்தது, மதுபான ஆலையிலிருந்து எப்போது வெளியே கொண்டு வரப்பட்டது போன்ற பல்வேறு விவரங்களையும் நாம தெரிந்து கொள்ள முடியும். இப்படிப்பட்ட நிலையில தான் tasmac துறை டிஜிட்டல் மயமாக்கப்படுது. முதல் கட்டமா காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் உள்ள இருநூற்றி இருபது tasmac கடைகள்ல இன்று முதல் டிஜிட்டல் முறையில மதுபானங்களுக்கு ரசீது வழங்கப்படும். அதாவது மது வாங்கினால் அதை ஸ்கேன் செய்து பில் போடுவாங்க. அதே மாதிரி கியூஆர் கோட் மூலமா பணம் செலுத்தக்கூடிய திட்டம் நடைமுறைக்கு வருது. அதாவது கேஷ் கொடுக்காம ஸ்கேன் செய்து பணம் கொடுக்கலாம். இதனால முறைகேடுகள் தடுக்கப்படும். முக்கியமா மது பாட்டில்களுக்கு நிர்ணயிக்கப்பட்ட விலையை விட கூடுதலா பத்துல இருந்து நாற்பது ரூபாய் வரைக்கும் வசூலிக்கப்படுவதா எழுந்த புகார்களை தொடர்ந்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. இதனால இனிமேல் TASMACகில் என்ன விலையோ அதற்கு உரிய கட்டணத்தை கொடுத்தா போதும். எந்த விதமான முறைகேடுகளும் இனி நடக்காது. உற்பத்தி முதல் விற்பனை வரைக்கும் அனைத்து நிலைகளை கண்காணிக்கிறதுக்கும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருது. அதில் ஒரு கட்டமாகத்தான் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் அரசின் tasmac மூலம் மது விற்பனை நடந்து வருது. மாநிலம் முழுவதும் நான்காயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்பது கடைகள் செயல்பட்டு வருது. விரைவில் இந்த மதுக்கடைகள் அனைத்திலும் இந்த முறை நடைமுறைக்கு வரும்.